அனைவருக்கும் வணக்கம். இன்றும் பல முக்கியமான விடயங்களுடன் நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கின்றோம். பல செய்திகள் பல விடயங்கள் இருக்கின்றது அலசி ஆய்வு செய்வதற்காக. எனவே இவை சம்பந்தமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக முக்கியமாக வந்திருக்கின்றோம். எனவே மிக முக்கியமான விடயங்கள் பற்றி நீங்கள் இறுதி வரை காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனவே இந்த எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எங்களுடைய அந்த காணொலி பலருக்கு ஷேராக வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இந்த லைக்கை நீங்கள் ஒரு முறை தட்டி விட்டு நீங்கள் பார்ப்பது எமக்கு உபயோகமாக இருக்கும். அண்மைய சில நாட்களாக இலங்கையினுடைய அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயம் அர்ச்சுனா ராமநாதன். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கண்டி மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேர்கள் தேரர்களுக்கு இடையிலான சந்திப்பு. எனவே இந்த சந்திப்பை மேற்கொள்வதற்கு முன்னர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டு விட்டு சென்றிருக்கின்றார். எனவே கலாச்சார தமிழர்களுடைய பாரம்பரியத்தை பின்பற்றுகின்ற அந்த ஆடைகளுடன் வேட்டி மற்றும் மேலங்கிகளுடன் அந்த அஸ்கிரிய பீடாதிபதிகள் கண்டி அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை சந்திப்பதற்காக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார். எனவே இலங்கையினுடைய அரசியலில் ஒரு மைல்கல்லாக பார்க்கப்பட்டு வருகின்றது. தமிழ் அரசியல்கள் மற்றும் சிங்கள அரசியல்வாதிகள் மற்றும் தலைவர்கள் எவரையுமே எவருமே இலகுவில் சந்திக்க முடியாத ஒரு பீடமாகத்தான் இந்த கண்டி அஸ்கிரிய மல்வத்து பேர தே தேரர்களுடைய அந்த பீடம் இருக்கின்றது. இலங்கையினுடைய அரசியலையே ஆட்டுகின்ற இலங்கையினுடைய அரசியலில் இவர்களின்றி எதுவும் அசையாது, அணுவின்றி அவனும் அசையாது என்பது போல இந்த தேரர்களுடைய அந்த கட்டுப்பாட்டின் கீழ் தான் இலங்கையினுடைய அரசே இருக்கின்றது. எனவே இந்த இப்படியான ஒரு இடத்திற்கு சென்று வருவதற்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவர்களுக்கான அந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. எனவே அர்ச்சுனா ராமநாதனுடைய நிலையினுடைய எல்லை எவ்வாறு இருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று இலங்கையினுடைய அரசியலில் சிங்கள தலைவர்கள், அதாவது சிங்கள அதாவது ஒரு ஜனாதிபதிக்கு கொடுக்கின்ற மதிப்பு மாதிரிதான் அர்ச்சுனா ராமநாதனுக்கு இந்த இலங்கையினுடைய அரசியலினுடைய ஒரு தலைமைப்பிடம் கொடுத்திருக்கின்றது. எனவே தமிழ் சிங்கள அரசியல்வாதிகளுக்கு தற்பொழுது இது ஒரு வயிற்றில் ஒரு புளியை கரைத்து வார்த்த போதுதான் இந்த சம்பவம் இருக்கின்றது. எனவே மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்ற அர்ச்சனாவுடைய அந்த சந்திப்புகள் குறித்து என்னென்ன பேசப்பட்டது, யார் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டது, அஸ்கிரிய பீடாதிபதிகளுக்கு அர்ச்சுனா என்னென்ன சொன்னார், அவர்கள் என்னென்ன செய்தார்கள், அர்ச்சுனா கூறியவற்றை கேட்டு ஏன் அதிர்ச்சி அடைந்தார்கள் என்ற சம்பவங்கள் தொடர்பான விரிவான விளக்கத்தை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
நாட்டினுடைய அரிசிக்கு தட்டுப்பாடு இல்லை என்று சொல்லி இலங்கையினுடைய விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். தற்பொழுது டிட்வா புயல் காரணமாக இலங்கை முழுவதும் பேரிடரால பேரிடர் அனர்த்தத்தை சந்தித்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில இலங்கையினுடைய பெருமளவு விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விவசாய நிலங்களில் நெல் விவசாய நிலம் பெருமளவு அழிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் மிக மோசமான தட்டுப்பாடு ஏற்படும் என்று சொல்லி ஒரு உண்மைக்கு புறம்பான வதந்திகள் தற்பொழுது பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நாட்டு மக்கள் மிகுந்த அச்ச நிலையில உறைந்திருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் அரிசிக்கு தட்டுப்பாடு என்று சொன்னால் சாப்பாட்டுக்கு இங்கே வசதி இல்லை. அப்போ சாப்பாட்டுக்கு வசதி இல்லை என்றால் முழு இனமுமே அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எனவே இதன் காரணமாக லால்காந்த் கே டி லால்காந்த் என்கின்ற இலங்கையினுடைய விவசாய அமைச்சர் ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், பேரிடர் காரணமாக இந்த பேரிடர் காரணமாக இலங்கையினுடைய அந்த மீள் மீள் திருத்தங்களுக்காக ரீபில்டிங் ஸ்ரீலங்கா என்று சொல்லி, அதாவது இலங்கையை மீள கட்டியெழுப்புகின்ற ஒரு நிதி நிதியத்தை இலங்கையினுடைய அரசாங்கம் அவசர அவசரமாக ஸ்தாபித்திருக்கின்றது. இந்த ரீபில்டிங் நிதியத்திற்கு நிறைய உதவிகள் வந்து கொண்டிருக்கின்றது. பல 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 மில்லியன் கணக்கிலான பணங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு தனவந்தர், ஒரு பெரிய ஒரு வர்த்தகர், இவர் ஒரு நகைக்கடை உரிமையாளர். எனவே இவர் தற்பொழுது வழங்கிய லட்சக்கணக்கான ரூபாய்கள் சம்பந்தமான ஒரு விளக்கத்தை கொடுக்க போகின்றோம். எனவே இவர் யார், இவர் எப்பொழுது யாரிடம் வழங்கினார் என்பது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். டிட்வா புயல் காரணமாக அந்த இந்த இந்த வர்த்தக நிறுவனங்கள் இருக்குத்தானே, வர்த்தக நிறுவனங்கள் அனைத்தும் சேதங்களையும் பெரிய இழப்புகளையும் சந்தித்திருக்கின்றது. எனவே பதிமூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வியாபார நிறுவனங்கள் பதிமூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வியாபார நிறுவனங்கள் தற்பொழுது செயலிழந்து சேதமடைந்து பாதிப்படைந்திருக்கின்ற நிலையில இவர்களுக்கான நிவாரணங்களை பெறுவதற்காக ஒரு தொலைபேசி இலக்கம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உங்களுடைய வியாபாரம் சிறு வியாபாரமாக இருந்தாலும் சரி, நடுத்தர வியாபாரமாக இருந்தாலும் சரி, பெரிய விவா வியாபாரமாக வியாபார நடவடிக்கைகளாக நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, உடனடியாக இந்த தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு அவர்கள் கேட்கின்ற அந்த கேள்விகளுக்கு பதிலை கொடுத்து உங்களுக்கான நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு தொலைபேசி இலக்கத்தை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். இலங்கையினுடைய மின்சார சபை தற்பொழுது ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றது. இருபதனாயிரம் மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்லி, இது ஏன் ஏற்பட்டது என்று சொல்லி இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம்.
முன்னாள் இராணுவ தளபதி விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். இதைவிட முன்னாள் பொலிஸ்மா அதிபர்கள் கூட விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒருபுறம் சூறாவளி மற்றும் டிட்வா புயல் பேரிடர் மக்கள் அழிவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறம் மறுபுறம் இந்த நாட்டில் நடைபெற்ற ஊழல், மோசடி, லஞ்சம் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான பல்வேறு சம்பவங்கள் சம்பந்தமாக இலங்கையினுடைய ஜனாதிபதி மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தங்களுடைய அந்த பணியை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த பணி நிவாரணப் பணி, அந்த பணி நாட்டுக்கு எதிராக மற்றும் ஊழல் லஞ்சங்கள் ஏற்படுத்திய குற்றவாளிகளை கூப்பிட்டு விசாரித்து அவர்களை சிறை அவர்களுக்கு சிறைக்கு அனுப்புகின்ற நடவடிக்கைகள் இன்னொரு புறம் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான பூரண விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். மேலும் ரணில் விக்ரமசிங்க சும்மா இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், அமைதியாக இருக்கின்றார் என்று சொல்லி நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இவர் ஒரு நரித்தந்திரமான ஒரு வேலை செய்து கொண்டிருக்கின்றார், ஒரு மிகப்பெரிய ஒரு சதியை மேற்கொண்டிருக்கின்றார். எனவே இந்த சதி சம்பந்தமான முழுமையான விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். எனவே முதலில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கண்டி மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை சந்தித்திருக்கின்றார். மொத்தமாக ஐந்து தேரர்களை சந்தித்திருக்கின்றார். எனவே இந்த ஐந்து தேரர்களுடன் அர்ச்சுனா என்னத்தை பற்றி பேசினார் என்பது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். எனவே இலங்கையினுடைய அரசியலில் கடந்த சில நாட்களாக பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயமாக அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் கண்டி அஸ்கிரிய மல்வத்து தேரர்களுக்கு இடையிலான ஒரு சந்திப்பு. எனவே இந்த சம்பவம் சம்பந்தமாக தமிழ் அரசியல்வாதிகளுக்கு மத்தியிலும் சிங்கள அரசியல்வாதிகளுக்கு மத்தியிலும் மிக பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய வளர்ச்சியை நாங்கள் பற்றி பார்க்கின்ற போது சாவகச்சேரி மருத்துவமனையிலே அவர் தொடங்கிய அந்த ஆரம்ப புள்ளி பாராளுமன்றத்துக்கு வந்து அதன் பின்னர் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்று ஐரோப்பிய யூனியன் வரை அவருடைய அந்த படிநிலை வளர்ச்சி வளர்ந்திருக்கிறது. எனவே இது மிக குறுகிய காலத்திலே அவர் பெற்ற மக்களுடைய ஆதரவு என்று தான் சொல்லலாம். இந்த ஆதரவுகள் காரணமாக இவருடைய நகர்வுகளை உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்ற இலங்கையினுடைய மிக உச்சியில் இருக்கின்ற இலங்கையினுடைய ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பீடம்தான் கண்டி அஸ்கிரிய மல்வத்து தேரர்களுடைய அந்த பீடம். இவர்கள் சொன்னால்தான் இலங்கை அரசாங்கம் செய்யும், இவர்கள் சொல்லாவிட்டால் இலங்கை அரசாங்கம் செய்யாது என்கின்ற அந்த நிலை இந்த மஸ்கிரி இந்த கண்டி அஸ்கிரிய மல்வத்து தேரர்களுக்கான அதிகாரத்தை காட்டுகின்றது. எனவே இவர்கள் அர்ச்சுனாவை கூப்பிட்டிருக்கின்றார்கள். இது எந்த சந்தர்ப்பத்தில் கூப்பிட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஐரோப்பிய யூனியனில் பயணத்தை மேற்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் இந்த கண்டி மல்வத்து தேரர்கள் அஸ்கிரிய பீட தேரர்கள் அழைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், தான் அந்த ஐரோப்பிய யூனியன், அதாவது ஐக்கிய நாடுகள் சபை ஐரோப்பிய யூனியனுடைய அந்த சந்திப்புகளின் பின்னர் வந்து உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே இப்பொழுது இவர் சந்தித்திருக்கின்றார். இது இப்பொழுது இவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இலங்கைக்கு வந்து கடந்த ஒரு மாத காலமாக சந்திப்பை ஏற்படுத்தவில்லை. இதற்கு என்ன காரணம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது பாராளுமன்ற அமர்வுகளில் கலந்து கொள்ள வேண்டிய இருக்கிறது. பாராளுமன்ற அமர்வுகளில் அந்த வரவு செலவு திட்டங்கள் வாசிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதன் காரணமாக அந்த அமர்வுகளிலே அவர் செல்ல வேண்டியிருப்பதால் இந்த சந்திப்பை பிற்போட்டிருக்கின்றார். அதன் பின்னர் டிட்வா புயல் என்று சொல்லி ஒரு புயல் வந்து இலங்கையே ரணகளமாக்கி இருக்கின்றது. எனவே இந்த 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 இது இதுவும் அஸ்கிரிய பீடாதிபதிகளுக்கு அர்ச்சுனாக்கு இடையிலான அந்த சந்திப்பை பிற்போட்டிருக்கின்றது. தற்பொழுது நிலைமை ஓரளவு கட்டுக்குள் வந்திருந்த போதுதான் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த கண்டி அஸ்கிரிய பீடாதிபதிகளை சந்தித்திருக்கின்றார். எனவே இதில் அவர் கூறுகின்ற கருத்து உண்மையிலே அனைவரையும் வியப்பில் அடை ஆழ்த்துகின்றது. தற்பொழுது தையிட்டி விகாரை மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்து நடந்து வருவதும் அங்கு மக்கள் காணியில் அந்த அரசு அந்த தையிட்டி விகாரை அடாத்தாக அமைக்கப்பட்டிருப்பது சம்பந்தமான அந்த கருத்துக்களை கண்டி மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களுக்கு எடுத்து கூறியிருக்கின்றார். இது ஒரு சுவராசியமான விடயம் என்னென்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது அந்த ஐந்து தேரர்களுடன் கதைத்துக் கொண்டிருக்கின்ற போது ஒரு தேரரை தவிர மிகுதி நான்கு தேரர்களுக்கும் இந்த தையிட்டி என்ற ஒரு விகாரை இவ்வாறு பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லி எந்தவித தகவலும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எனவே தையிட்டி விகாரை சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறிய போது அவர்கள் மிகுந்த அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் அவர்களுக்கு ஏற்படுத்தியிருந்தார். எனவே இது சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தையிட்டி விகாரை தொடர்பாக அது மக்களின் காணிகளில் அவர்கள் அரசாங்க மக்களின் காணிகளில் அந்த விகாரை அடாத்தாக கட்டப்பட்டிருப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை எடுத்து கூறியிருக்கின்றார். எனவே இருந்த போதும் இந்த தையிட்டி விகாரை என்பது கண்டி மல்வத்து அஸ்கிரிய பீடாதிபதிகளுக்கு கீழே வரவில்லை. ஏனென்று சொன்னால் பௌத்த மதம் பல பிரிவுகளை சார்ந்ததாக கூறப்படுகின்றது. எனவே இந்த இந்த தையிட்டி விகாரையானது கொழும்பில் இருக்கின்ற இன்னொரு பௌத்த மதத்துக்கு கீழே தான் வருகின்றது என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமாக கொழும்பு பகுதியில் கொழும்பினுடைய சிங்கள மக்கள் மத்தியில் சிங்கள அரசியல்வாதிகள் ஒரு நச்சுத்தன்மையான ஒரு கருத்தை விதைத்திருக்கின்றார்கள். என்னவென்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது இந்த காணி உறுதிகள் இருக்குத்தானே, அந்த தையிட்டி விகாரைக்கு போராடுகின்ற கா போராடுகின்ற அந்த காணி நில சொந்தக்காரர்களுடைய காணி உறுதிகள் இருக்குத்தானே, அது உண்மையான உறுதிகள் அல்ல என்று சொல்லியும் வெளிப்படுத்தல் உறுதிகள் என்று சொல்லி சொல்லித்தான் இந்த தென்னிலங்கை மக்களுக்கு சிங்கள அரசியல்வாதிகளால் ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு ஏமாற்று ஏமாற்றுகின்ற விதமான அரசியலைத்தான் இந்த சிங்கள அரசியல்வாதிகள் செய்கின்றார்கள். இதனை தமிழ் சிங்கள அரசியல்வாதிகள் எனவே சரியான முறையில் இந்த தகவலை பரப்பவில்லை என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு குறைபாட்டை கூறுகின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் என்ன சொன்னார் என்று சொன்னால் அதற்கு அந்த பீடாதிபதிகள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால் அது வெளிப்படுத்தல் உறுதி. எனவே அந்த உறுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மற்றும் ஐம்பதுகளில் இங்கு வாழ்ந்த தமிழர்கள் இலங்கையினுடைய அரசாங்கத்தினுடைய காணிகளை அடாத்தாக பிடித்து வெளிப்படுத்தல் உறுதிகளை செய்திருக்கின்றார்கள். எனவே அரசாங்கத்தினுடைய காணியில் தான் அந்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. எனவே அதன் காரணமாகத்தான் இவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று வழக்குகளை பதிவு செய்ய முடியாத நிலை காணப்படுகிறது. அதாவது வெளிப்படுத்தல் உறுதியாக இருந்தபடியால் தான் இந்த தமிழ் மக்களால் அந்த காணி உறுதிக்கு உரிமையான உரிமையாளர்களால் நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்து அந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி அந்த தேரர்கள் கூறியதற்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மறுப்பு தெரிவித்து அவர்களுடைய காணி பாரம்பரியமான காணி என்று சொல்லியும் பரம்பரையாக வந்த காணி என்று சொல்லியும் இது மாவட்ட செயலகங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லியும் தற்பொழுது அதனுடைய காணி வெளிப்படுத்தல் உறுதிகள் இருக்கிறது என்று சொல்லியும் ஆதாரபூர்வமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே இது சம்பந்தமாக தையிட்டி விகாரை சம்பந்தமாக கொழும்பில் இருக்கின்ற ராஜகிரியில் இருக்கின்ற அந்த சங்கத்துடன் கதைத்து தன்னுடைய தன்னுடன் கதைத்து அதுக்கு தீர்வு தருவதாக கூறிய ஆதாரங்கள் தன்னுடைய வீடியோ ரெக்கார்டில் இருப்பதாக கூறிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இது சம்பந்தமான ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுக்குமாறு அவர்களிடம் பணித்திருக்கின்றார். எனவே இந்த போராட்டம் எனவே எனவே இது சம்பந்தமான எனவே என்ன விடயம் என்று சொன்னால் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் எவரும் தான் சரியான முறையில் சிங்கள மக்கள் மத்தியில் இந்த தையிட்டி விகாரை பிரச்சனைகளை சேர்ப்பிக்கவில்லை என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாட்டை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார்கள். வெறுமனையே போராட்டம் மக்கள் என்று சொல்லி அந்த பகுதியில் மேற்கொள்ளப்படுகின்ற பிரச்சனைகள் சரியான முறையில் சிங்கள மக்கள் மத்தியிலும் சிங்கள தேரர்களுக்கு மத்தியிலும் விளங்கப்படுத்துகின்ற போதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண தீர்வு காணக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறுகின்றார். எனினும் இந்த மக்களுடைய காணிகள் திருப்பி வழங்கப்பட வேண்டும். ஆனால் நான் விகாரையை உடைக்கவில்லை. விகாரையை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆறாவது அது சம்பந்தமான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். எனவே நான் விகாரையை உடைக்கச் சொல்லவில்லை, ஆனால் மக்களுடைய காணிகளை நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி அந்த கண்டி மல்வத்து அஸ்கிரிய பீடாதிபதிகளுக்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சரியான முறையிலான விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். எனவே இதன்போது கண்டி அஸ்கிரிய மல்வத்து தேரர்கள் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களிடம் ஒரு மிக முக்கியமான கருத்தை கூறியிருக்கின்றார்கள். அதாவது இலங்கையினுடைய ஜனாதிபதி மற்றும் அந்த தையிட்டி விகாரைக்குரிய காணி உறுதியை உடைய அந்த மக்கள் மற்றும் உங்களுடைய தமிழ் அரசியல்வாதி, எனவே அரசியல்வாதிகளை அழைத்து இந்த பிரச்சனைகளை எதிரும் புதிருமாக அமர்த்தி தங்கள் முன்னிலையில் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு கலந்துரையாடலை விரைவில் ஏற்படுத்துவோம். அது சம்பந்தமாக ஜனாதிபதிக்கு அறிவித்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களையும் அறிவித்து உங்களுடைய அரசியல்வாதி ஒருவருடைய முன்னிலையில் இந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை தாங்கள் எடுப்பதாக கண்டி மல்வத்து அஸ்கிரிய அந்த பீடாதிபதிகளுடைய தேரர்களுடைய அந்த கூட்டத்தினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஒரு உறுதியுரை வழங்கியிருக்கின்றார்கள். இதே வேளையில் அவர்கள் முக்கியமான ஒரு கருத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு கூறியிருக்கின்றார். கடந்த ஒரு வருட காலமாக நாங்கள் உங்களை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம், எனவே உங்களை கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். பாராளுமன்றத்துக்கு வந்து ஒரு வருட காலமாக இருக்கின்றது. நீங்கள் மத மதச்சார்பு மத மத எதிர்வாதிகளாக செயற்படவில்லை. எனவே சிங்கள, தமிழ், முஸ்லீம் அனைத்து மக்களையும் அனுசரித்து போகின்ற ஒரு தலைவராக காணப்படுகின்றீர்கள். எனவே பௌத்த மதத்துக்கு எதிரான ஒருவராக உங்களை நாங்கள் பார்க்கவில்லை. அவ்வாறான கருத்துக்களும் நீங்கள் கூறவில்லை. எனவே இதன் காரணமாக உங்களுடைய கருத்துக்கள் அநேகமாக தொடர்ந்தும் பாராளுமன்றத்தில் என்றாலும் சரி, எங்கென்றாலும் சரி, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார்கள். மிக முக்கியமான ஒரு கருத்து தமிழ் மக்களே. எனவே அர்ச்சுனா ராமநாதனுடைய குரல் தொடர்ந்தும் ஒலிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஒரு அன்பான வேண்டுகோளை அர்ச்சுனா ராமநாதன் ராமநாதன் அவர்களுக்கு முன்வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த குரல் தொடர்ந்தும் ஒலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பமாக கூட இருக்கின்றது. நாட்டின் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக பல மக்கள் மக்கள் மத்தியில் ஒரு வதந்திகள் பரப்பப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வதந்திகளில் உண்மை இல்லை என்று சொல்லி கே டி லால்காந்த் என்கின்ற விவசாய அமைச்சர் ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். எனவே அரிசி இறக்குமதி செய்ய போகின்றது. எனவே நாட்டில் எதிர்காலத்தில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட போகின்றது, மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலை வந்திருக்கின்றது என்று சொல்லி இந்த அரிசியை வைத்து அரசியல் செய்கின்றார்கள். எனவே இந்த கருத்தில் எந்தவித உண்மையும் இல்லை. வழக்கமாக நாங்கள் அரிசியை சில நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கின்ற நாங்கள். எனவே அவ்வாறான செயற்பாடுகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தவிர இந்த இயற்கை பாது இயற்கை பாதிப்பால் விசேடமாக எந்தவித அரிசியையும் நாங்கள் இறக்குமதி செய்யவில்லை. எனவே நாட்டினுடைய அரிசிக்கு தட்டுப்பாடு வராது என்று சொல்லி கே டி லால்காந்த் என்கின்ற ஒரு இலங்கையினுடைய விவசாய அமைச்சர் ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். பேரிடர் தொடர்பான பேரிடர் தொடர்பாக இலங்கை அரசாங்கத்தால் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்ற ரீபில்டிங் ஸ்ரீலங்கா என்கின்ற இலங்கையை கட்டியெழுப்புகின்ற ஒரு அமைப்புக்கு தற்பொழுது புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்தும் உள்நாட்டிலிருந்தும் தனி மனிதர்களிடமிருந்தும் பெருமளவு லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான பணங்கள் வைப்பிலிடப்பட்டு கொண்டிருக்கிறது, நேரடியாக கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு வர்த்தகர் தற்பொழுது இந்த ரீபில்டிங் ஸ்ரீலங்கா என்கின்ற அந்த நிதியத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாயை வழங்கியிருக்கின்றார். இதனை அவர் யாரிடம் வழங்கியிருக்கின்றார் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த என் ஜெகதீஸ்வரன் என்கின்ற ஒரு நகைக்கடை உரிமையாளர் நந்திக்க சனத்குமார நாயக்கா என்கின்ற ஜனாதிபதியினுடைய செயலாளரிடம் இருபத்தைந்து லட்சம் ரூபாயை நேரடியாக கையளித்திருக்கின்றார். எனவே இது ஒரு நல்ல ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. எனவே இலங்கையை கட்டியெழுப்புகின்ற அந்த ரீபில்டிங் ஸ்ரீலங்கா என்பவற்றுக்கு தொடர்ச்சியாக பணம் குவிந்து கொண்டே இருக்கின்றது. எனவே மிக விரைவில் இலங்கையை கட்டியெழுப்பதற்கான அனைத்து வளங்களையும் இலங்கை அரசாங்கம் பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இதன் மூலம் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது.
இந்த டிட்வா புயல் காரணமாக, இயற்கை அனர்த்தம் காரணமாக பல்வேறு வியாபார ஸ்தலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இதில் சிறிய, பெரிய, நடுத்தர, நுண்ணிய வியாபாரம் என்று சொல்லி நான்கு வகை வியாபார நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. சாதாரணமாக ஒரு ஒரு சில பழங்களை வைத்து அல்லது சில மரக்கறிகளை போட்டு வியாபாரம் செய்கின்றவர்களிருந்து மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட் வரை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பாதிப்புகள் சம்பந்தமாக ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் உடனடியாக நீங்கள் இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு எடுத்து உங்கள் பாதிப்புகள் சம்பந்தமான விடயங்களை தெரிவித்து நீங்கள் நிவாரணத்தை பெறலாம் என்று சொல்லி ஒரு தொலைபேசி இலக்கம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த தொலைபேசி இலக்கத்தை கவனமாக நீங்கள் கேட்டால் உங்களுடைய பிரச்சனை தீரும். பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இரண்டு ஆறு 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 சைபர் என்ற இலக்கத்துடன் நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி உங்களுடைய பாதிப்புகளுக்கு நிவாரணம் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது மீண்டும் ஒருமுறை இந்த இலக்கத்தை வாசிக்கின்றேன். பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்று இரண்டு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு அறுபது என்கின்ற அந்த இலக்கத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்தி நீங்கள் உங்களுடைய பாதிப்புகள் சம்பந்தமான விவரங்களை கொடுத்து நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளலாம். அந்த டிட்வா புயல் காரணமாக பதிமூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வியாபார நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே சிறிய, பெரிய, நடுத்தர, நுண்ணிய என்கின்ற அந்த அடிப்படையில் வியாபார நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் நுண்ணிய வியாபார நிறுவனங்களாக ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. சிறிய வியாபார நிறுவனங்களாக நாலாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இடைத்தர வியாபார நிறுவனங்களாக இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய நிறுவனங்களாகிய நானூற்றி முப்பத்தேழு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவை சம்பந்தமான முறைப்பாடுகள் தற்பொழுது இந்த இலக்கத்திற்கு நீங்கள் அழைத்து உங்களுடைய முறைப்பாடுகளை பதிவு செய்து நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளலாம். இலங்கையினுடைய மின்சார சபை தற்பொழுது ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றது. எனவே இருபதனாயிரம் மில்லியன் ரூபாய்கள் நட்டம் ஏற்பட்டிருப்பதாக அது ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றது. கடந்த டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்டிருப்பதாக இந்த அறி இந்த அதிர்ச்சி தகவல் வெளியிட வெளியிடப்பட்டிருக்கின்றது. பாதிப்புகள் சம்பந்தமான அளவீடுகளை இதுவரை மேற்கொண்டதாகவும், எனவே இந்த அளவீடுகள் தற்பொழுது நிறைவுக்கு வந்ததாகவும் அந்த மின்சார சபையினர் அறிவித்திருக்கின்றார்கள். இருபதனாயிரம் மில்லியன் ரூபாய்கள் நட்டம் ஏற்பட்டிருப்பதாக மின்சார சபையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இதை கோடிகளில் பார்க்கின்ற போது ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது எவ்வாறான நட்டம் என்று சொன்னால், தூணுகள் விழுந்து உடைந்து சரிந்திருக்கின்றது, மற்றது கோபுரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, டிரான்ஸ்ஃபார்மர்கள் வெடிக்கப்பட்டிருக்கின்றது, கேபிள்கள் அறுந்திருக்கின்றது. எனவே இவற்றை சீர் செய்வதற்காக, இவற்றை புதிதாக கொள்வனவு செய்வதற்கும் இருபதனாயிரம் மில்லியன் ரூபாய்கள், அதாவது ரெண்டாயிரம் கோடி ரூபாய்கள் மின்சார சபைக்கு நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக மின்சார சபையினர் தெரிவித்திருக்கின்றார்கள்.
முன்னாள் இராணுவ தளபதி முன்னாள் இராணுவ தளபதி விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த முன்னாள் இராணுவ தளபதி விசாரணைக்கு ஏன் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக இந்த முன்னாள் ஜனாதிபதி அந்த ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்ற காலப்பகுதியில் இவருடைய பதவிக்காலம் இருந்ததாகவும் இவருடைய பெயர் என்னென்று பார்க்கின்ற போது மகேஷ் சேனாநாயக்க என்கின்ற முன்னாள் இராணுவ தளபதி அழைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே விசாரணைகள் இவர் மீது மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதே போல முன்னாள் பொலிஸ்மா அதிபர் கூட விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் இந்த பொலிஸ்மா அதிபர் யார் என்று பார்க்கின்ற போது தேசபந்து தென்னக்கோன் இல்லை, ஆனால் இவர் வேறொரு பொலிஸ்மா அதிபர். இவருடைய பெயர் C D C D Wickramaratne C D Wickramaratne என்கின்ற முன்னாள் பொலிஸ்மா அதிபர் அழைக்கப்பட்டிருக்கின்றார். இவர் இவர் இலங்கையினுடைய முப்பத்தி ஐந்தாவது பொலிஸ்மா அதிபர் என்று சொல்ல சொல்லப்படுகின்றது. முப்பத்தி ஆறாவது பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் என்று சொல்லப்படுகின்றது. எனவே தேசபந்து தென்னக்கோனுக்கு முன்னர் ஆட்சியில் இருந்தவர் தான் இந்த சி டி விக்ரமரத்ன என்கின்றவர். இவர் அந்த ஈஸ்டர் தாக்குதல் நடந்த போது அப்பொழுது பொலிஸ்மா அதிபராக இருந்தவர். எனவே இந்த தாக்குதலுக்கும் இவருக்கும் சம்பந்தமான இவருக்கு சம்பந்தமான பல விடயங்களை தற்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவருடைய ஆட்சி காலம் ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலப்பகுதியாக இருக்கலாம் என்று சொல்லியும், எனவே தற்பொழுது பிரசி பொலிஸ்மா அதிபர் விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். அடுத்தது மிக முக்கியமான ஒரு விடயம், ரணில் விக்ரமசிங்க சும்மா இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் நினைக்கக்கூடாது. ஆனால் அவருடைய நரி விளையாட்டுக்கள் தொடர்கின்றன, நரித்தந்திரங்கள் தொடர்கின்றன, சதிவேலைகள் தொடர்கின்றன. அவர் எப்பொழுதும் சும்மா இருக்க மாட்டார், எப்பொழுதும் அவர் சதிவேலை தான் செய்வார்கள். அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கை பதிவிட்டு அந்த அரசாங்கத்தை ஒரு சிக்கலில் மாட்டிவிடுகின்ற அந்த வேலை திட்டத்தை ரணில் விக்ரமசிங்க திரைமறையில் கன சச்சிதமாக மேற்கொண்டு வருகின்றார். இதற்காக இலங்கையினுடைய இலங்கையினுடைய மிக மூத்த சிறந்த சட்டத்தரணிகள் அனைவருக்குமான கூட்டங்களை ஒழுங்குபடுத்தி அவர்களுக்கு இந்த விஷயம் சம்பந்தமாக எடுத்துரைக்க வழிக்கிடுகின்றார். அவர்களுடைய மூளைகளை செலவு செய்ய போகின்றார் போல ஒரு தோற்றப்பாடு காணப்படுகின்றது. இலங்கை ஜனாதிபதி இலங்கையினுடைய மிக முக்கியமான சட்டத்தரணிகள் அனைவரையும் கலந்து ஆலோசித்து இந்த வழக்கு விசாரணை இந்த வழக்கை பதிவு செய்ய போகின்றார். இந்த வழக்கு ஜனவரி மாதம் பதிவு செய்ய போவதாக கூறப்படுகின்றது. எனவே அனைத்து சட்டத்தரணிகளுடைய அந்த அனுசரணை மற்றும் ஆதரவுடன் தான் இந்த வழக்கு பதிவு செய்ய போ போவதாக திரைமறைவு சம்பவங்கள் தற்பொழுது வெளி வெளி வெளியாகி கொண்டிருக்கின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்க இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக எதன் காரணமாக எதன் காரணமாக இந்த வழக்கு பதிவு செய்ய போகிறார் என்று சொன்னால், கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இந்த டிட்வா புயலினுடைய ஆரம்ப கால பகுதியில் இந்தியா மற்றும் இலங்கையை சேர்ந்த பல்வேறு வானிலை ஆராய்ச்சி நிறுவனங்கள் இந்த செய்தியை அறிவித்தும் இதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் இவற்றையும் இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை. அவ்வாறு மேற்கொண்டிருந்தால் இலங்கையினுடைய இவ்வாறான இழப்புகள் அனைத்தையும் நிறுத்தி இருக்கலாம் என்று சொல்லி இந்த ரணில் விக்ரமசிங்க கூறியிருக்கின்றார். எனவே இந்த முன்னாயத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாமல் மக்களை இக்கட்டான நிலையில மக்களையும் சாவடித்து சொத்துக்களையும் அழித்திருக்கின்றார் என்று சொல்லி இலங்கை ஜனாதிபதி மற்றும் இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்ய போவதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த வேலைகள், அதாவது சட்டத்தரணிகளை அழைத்து தற்பொழுது விசாரணைகள் மேற்கொள் தற்பொழுது இந்த கூட்டங்கள் நடைபெறுகின்றதான இந்த கூட்டங்களின் முடிவில் ஜனவரி மாதத்தில் தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட போகிறதாக ரணில் விக்ரமசிங்க தரப்பினர் தெரிவித்திருக்கின்றார்கள். இதுபோன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு எமது கணேசன் குரலுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.